Hey hi, welcome to Dindigul Jafar catering. நான் உங்கள் ஃப்ரெண்ட் யாசின். ரெஸ்டாரண்ட்லேயும் சரி ரோட்டு கடையிலையும் செய்வாங்களே, கிட்டத்தட்ட அதே ஃப்ளேவரில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை யூஸ் பண்ணி egg fried rice பண்ண போகிறோம். இதுக்கு நம்ம நார்மலாக யூஸ் யூஸ் பண்ணக்கூடிய பொன்னி அரிசி தான் யூஸ் பண்ண போகிறோம். எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செஞ்சு வச்சிருக்கக்கூடிய அரிசி ஒயிட் ரைஸ் தான் நான் எடுத்து பண்ண போகிறேன். இது எப்போ பண்ணலாம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா, வீட்டில் எதுவும் குழம்பு பத்தாமல் போயிடுச்சு, திடீர்னு எமர்ஜென்சியாக நீங்கள் ஒரு டிஷ் ரெடி பண்ணுங்க பட்சத்துக்கு நீங்கள் இந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணி பார்க்கலாம். நீங்கள் egg fried rice பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டேன். இந்த தேங்காய் எண்ணெய் கொதிக்கிற கேப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வெங்காய சைஸ்க்கு வந்துட்டு சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதோட பார்த்தீங்கன்னா தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் மொத்தமாக கட் பண்ணி நான் வச்சுருக்கேன். இது வீடியோவில் பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு பச்சை மிளகா, கா பங்கு அளவுக்கு முட்டைக்கோஸ். அந்த முட்டைக்கோஸை கட் பண்ணி வச்சிருக்கோம். இதெல்லாம் ஒன்றா போட்டு வதக்கிட்டு நம்ம போட்டு கரெக்டாக ஒரு ரெண்டு நிமிஷம் தான் ஆச்சு. ரெண்டு நிமிஷம் ஆன உடனே என்ன பண்ணிடலாம் அப்படின்னா முட்டைக்கோஸை போடலாம். ஏன்னா முட்டைக்கோஸ் நல்லா வதங்கினாதான் இதோட ஃப்ளேவர் நல்லா இருக்கும். ஸோ முட்டைக்கோஸ் வெட்டி வச்சுக்க முட்டைக்கோஸை நான் போட்டுறேன். இதோட நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா பவுடர் ஆட் பண்ணலாம். இந்த கரம் மசாலா பவுடர் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனல்லே நம்ம ஆல்ரெடி வீடியோ பப்ளிஷ் பண்ணியிருக்கோம். அதோடைய லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காம பார்த்துக்கோங்க. இந்த கரம் மசாலா பவுடர் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். இது எத்தனை பேர் சாப்பிடலாம் அப்படின்னா ரெண்டு பேர் சாப்பிட்ற அளவுக்கு நம்ம வந்து குவான்டிட்டி ரெடி பண்ணுறோம். தேவையான அளவுக்கு உப்பு, இதோட பெப்பர் ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா முட்டைக்கோஸ் ஓரளவு நல்லா வெந்துருச்சு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா எடுத்து வாயில போட்டீங்க அப்படின்னா நரிச்சு நரிச்சுன்னு இருக்கும், ரொம்ப வேகக்கூடாது. முட்டைக்கோஸ் ரொம்ப வெந்தீங்க அப்படின்னா நல்லா இருக்காது ஃப்ரைட் ரைஸ்க்கு. ஸோ ஒரு ஆவரேஜாக அளவுக்கு வெந்ததுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா முட்டை ஆட் பண்ணலாம். நாங்கள் ரெண்டு பேருங்கிறதுனால மூணு முட்டை மொத்தம் ஆட் பண்ணுறேன் ஃப்ரைட் ரைஸ்க்கு. வீட்டில் சாஸ் இருந்தால் நாலு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. டொமேட்டோ சாஸ் மட்டும் ஆட் பண்ணால் போதும். இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் முட்டை வந்து நல்லா உதிரி உதிரியாக மாறிடும். இந்த பக்கம் வந்ததுமே நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ரைஸ் ஆட் பண்ணலாம். ஸோ நாங்கள் ரெண்டு பேர் சாப்பிட்றோம்னா ரெண்டு பேர் அளவுக்கு வந்து ரெண்டு பவுல் அளவுக்கு நான் சாப்பாடு போட போகிறேன். ரெண்டு பவுல் சாப்பாடு அளவுக்கு தான் ரெடி பண்ணியிருக்கேன். ரெஸ்டாரண்ட்லேயே அல்லது வந்து ஸ்ட்ரீட் ஃபுட்லேயே பார்த்தீங்கன்னா ஃப்ரைட் ரைஸை வந்து நல்லா கிண்டுவாங்க. நம்ம இப்படி கிண்ட முடியாதுங்கிறதுக்காக நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்படி இந்த மாதிரி பண்ணிங்க ஓரளவு மிக்ஸ் ஆயிடும். அதிக மசாலாவும் இல்லாமல் கம்மியான மசாலா இல்லாமல் ப்ராப்பர் மிக்ஸ்டாக நம்ம வந்து எக்ஸ்ட்ரா எந்த ஒரு கலர் பொடியும் நம்ம ஆட் பண்ணலை. நம்ம வீட்டில் சாப்பிட்ற அளவுக்கு தேவையான அளவுக்கு தான் வந்து குவான்டிட்டி ஆட் பண்ணியிருக்கோம். இதில் உப்பு காரமும் பார்த்துட்டு ஃபைனல் டச்சு மல்லித்தழை போட்டுற வேண்டியதான். ஃபைனல் டச்சு நம்ம மல்லித்தழை ஆட் பண்ணிக்கலாம். ஏன் நம்ம ஃபைனலாக ஆட் பண்ணுறோம் அப்படின்னா, இது லைட்டாக பார்த்தீங்க அப்படின்னா மணத்தை கொடுக்கும். நீங்கள் வதக்கி போடுறதை விட ஃபைனலாக முடிஞ்சதுக்கப்புறம் மேலாப்பில் போட்டு ரெண்டு பரட்டு பரட்டினீங்கன்னா அந்த அந்த லைட்டு ஹீட்டுக்கே இந்த மணத்தை நல்லா எடுத்து கொடுக்கும், மல்லித்தழையோட மணத்தை. அதுக்காகத்தான் நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா ஃபைனல் டச்சில் மல்லித்தழை ஆட் பண்ணுறோம். Egg fried rice ready ஆயிடுச்சு.